1999 தான், 1999 தான், 1999 தான். எப்ப திருப்பி கொடுத்தாலும் 1000 ரூபாய்க்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். எப்ப திருப்பி கொடுத்தாலும் 1000 ரூபாய்க்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். பாக்கறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். நீங்க போட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷன் போனாலே எல்லாரும் உங்ககிட்ட கேட்பாங்க, எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்ல, தங்கத்துல வைக்கிற ஹால்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் எல்லா ஆரம் நெக்லஸ் பேக் சைட்லயும் வச்சிருப்போம். நம்ம ஹால்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலும் இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த செட்டு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துரும். லொகேஷனை புடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க உறவுகளே. ஏகப்பட்ட 1 கிராம் கோல்டு செட் எல்லாம் குமிச்சு வச்சிருக்கோம். ஒண்ணுக்கு மூணு ஷாப்பு ஒரே காம்ப்ளெக்ஸ்ல இருக்கு. Rayya Trends shop 1, Rayya Trends shop 2, Rayya Trends shop 3ன்னு மூணு கடை வச்சிருக்கோம். வந்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. என்னங்க இவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சா எதை எடுக்கிறதுன்னு சொல்லி நிறைய கஸ்டமர் என்ன சத்தம் போடுறாங்க. எங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு உங்க மண்டை குழம்பிரும். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. வர முடியாத கஸ்டமரா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இல்ல வீடியோ கால் பண்ணி கூட வீடியோ கால் பண்ணி செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.